நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இந்த நீச்சம் பெற்ற கிரகங்களோட வரிசையின் அடிப்படையில் இன்னைக்கு புதனை பார்க்க போகிறோம். புதன் வந்துட்டு மீன ராசியில் முதல் 0 டிகிரியிலேருந்து 15 டிகிரி வரை நீச்சம் பெறும். ஸோ பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1, 2, 3 இந்த பாதங்கள் சேர்ந்து வரும். இதில் நம்ம புதன் வந்துட்டு நீச்சம் பெறுறது வந்துட்டு மீன ராசி, அதோட அதிபதி குரு. குரு இருக்கிற இடம் கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த குருவோட பிளேஸ்மெண்ட்டை வச்சுட்டு கண்டிப்பாக மாறுபடும். இன்னொன்று, புதன் எப்பயுமே உச்சம் பெறுறது தன் வீடான மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு அமைப்பு இந்த புதனுக்கு மட்டும் சிறப்பாக இருக்கும். புதன் எப்பயுமே காலபுருஷனோட 6ஆம் வீடு கன்னி ராசியில் தன் வீட்டிலே ஆட்சி பெற்று உச்சம் பெறக்கூடிய ஒரே ஒரு கிரகம் இந்த புதன் மட்டும்தான். ஸோ புதனோட ஸ்பெஷாலிட்டிங்கிறது மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போது தன் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டான நீச்சம் வீடுங்கிறத மீனத்தை பார்க்கும்போது எப்பயுமே அந்த ஒரு நீச்ச பங்கம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்போது புதனோட காரகத்துவங்கள் எல்லாமே முழுமையாக இங்கே அடிபடாது. ஸோ புதன் நீச்சம் பெற்றிருக்குன்னு கல்வி வராதுன்னு, ஏன்னா புதனோட காரகத்துவம் நம்ம பார்க்கும்போது கல்வி, பேச்சு, திறமை, கம்யூனிகேஷன், நெட்வொர்க்கிங்கு, நம்மளோட நெட்வொர்க்கிங் மொபைலாக இருந்தாலும் ஃபோனாக இருந்தாலும் நம்மளோட பிரிண்டிங்கு, ரைட்டிங்கு, அதே மாதிரி கலைகள், ஆயக்கலைகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் எல்லாமே புதனுக்குரியதான். ஸோ இவங்களோட இந்த காரகத்துவங்கள் எல்லாமே கண்டிப்பாக அடிபடாது. ஏன்னா எப்பயுமே புதனுக்குங்கிறது கூட இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்தும், அதே மாதிரி அந்த குரு, ஏன்னா புதன் நீச்சம் பெறுறது மீனத்தில், அதோட அதிபதி குருவோட பிளேஸ்மெண்ட் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். குரு நீச்சம் பெற்றால் மட்டும்தான் இந்த காரகத்தம் கண்டிப்பாக அடிபடும். ஸோ அது இல்லாமல் தன் வீட்டிலிருந்து என்னவா இருந்தாலும் வீட்டில் கிரகம் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த ராசி பார்வை ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போது எப்பயுமே தன் வீடுன்னு சொல்லும்போது எப்பயுமே பலம் அதிகம். அப்போது இந்த இடத்துல நீச்சம் பெறுது அப்படிங்கிற காரகத்தம் நம்ம முழுமையாக எடுக்க முடியாது. பட்டு மீன ராசியில் இருக்கும்போது, மீன ராசிங்கிறது குரு, குரு மீன ராசியில் இருக்கும்போது இதோட கிரியேட்டிவிட்டி எப்பயுமே லாஜிக்கலாக இருக்க மாட்டாங்க. எப்பயுமே அவங்க ஒரு பெர்செப்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருந்துகிட்டே இருக்கும். எதுவுமே கணக்கு இல்லாமல். ஏன்னா புதன்கிறது மெஷர்மெண்ட்டு, எதை எடுத்தாலுமே ஒரு டீலிங் அக்ரிமெண்ட்டு. ஏன்னா புதன்கிறது paper writing. So without agreement, without dealing, without analytical இந்த விஷயம் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது புதன். இந்த விஷயம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வித்தவுட் பவுண்ட்ரி, பவுண்ட்ரிக்குள்ளே இருக்கிறது புதன். பவுண்ட்ரி இல்லாமல் இருக்கிறது, ஏன்னா லாஜிக் அந்த இடத்துல இருக்காது, ரியாலிட்டி இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அப்போது க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே அந்த சில லாஜிக்கல் மெஷர்மெண்ட்டு அடிபடும். அப்போ அது வந்துட்டு மீனராசியோட தன்மைகள். அப்போது சர்வீஸு, க்ரியேட்டிவிட்டி, அதே மாதிரி ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டு. ஏன்னா அது உபயராசி, புதனுங்கிறதும் உபயராசி, உபய கிரகங்கள். அப்போ இரட்டைத்தன்மை இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கிரகத்தோட காரகத்துவத்தில் எப்பயுமே இரட்டைத்தன்மை. ஏன்னா புதனுக்கும் இரட்டைத்தன்மை, குரு இருக்கக்கூடிய ராசிங்கிறதும் உபய ராசிங்கள இரட்டைத்தன்மை. அது இல்லாமல் புதனை பொறுத்தளவுக்கு குரு வீட்டில் இருக்கிறது ஒரு அன்கம்ஃபர்டபுள். ஏன்னா எதிரி வீடு, அந்த இடத்துல ஒரு ரகசியம். புதனுங்கிறது ஒரு டீலிங், ஒரு ரகசியம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மூன்று நட்சத்திரங்கள் மீன ராசியில் பார்க்கும்போது பூருட்டாதி 4ஆம் பாதம் ராசியில் முதல் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது எப்பயுமே ஒரு மணி மைண்டடாக இருக்கும், ஒரு ரிசர்ச் லெவலில் இருப்பாங்க, புது புது கண்டுபிடிப்புகள், ஏன்னா க்ரியேட்டிவிட்டி அதிகமாகவே இருக்கும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட ஜாதகத்தில் கூட புதன் நீச்சம் பெற்றிருப்பார். அதனால் வந்துட்டு ஆரம்ப காலத்தில் அவர் தடுமாறி இருக்கார். பட்டு அதுக்கப்புறம் அவரோட க்ரியேட்டிவிட்டிக்கு எல்லை இல்லாமே போயிருக்கு. ஸோ நியூ இன்வென்ஷன், ஒரு சர்வீஸ் மைண்டு, இது எல்லாமே. ஏன்னா 12ஆம் ராசிங்கிறது என்றைக்குமே காலபுருஷனோட 12ஆம் ராசி. அப்போ காலை குறிக்கும். காலை குறிக்கும் அப்படின்னு சொல்லும்போது புதன்கிறது கலை, நுண்கலைகள். அப்போது நுண்கலைகள் அப்படின்னு சொல்லும்போது இவங்ககிட்ட டான்ஸு, மியூசிக்கு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கல்ச்சர் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். சப்போஸ் ஒரு சிலவங்ககிட்ட எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப நாலேஜ் அதிகமாக இருக்கும். மேபி டீச்சிங் லைனில் கூட இருப்பாங்க. ஏன்னா குருவோட நட்சத்திரம், குருங்கிறதும் கல்விக்குரியது, எஜுகேஷன் ரிலேட்டடு. புதனுங்கிறதும் லேர்னிங், எஜுகேஷன், இந்த கிராஸ்பிங் மைண்டுன்னு சொல்லுவாங்க. புதன்கிறது அந்த கிராஸ்பிங் மைண்டுன்னு சொல்லுவாங்க. குருங்கிறது ரீட்டைனிங் மைண்டு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆஃப் இதில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்க எப்பயுமே ஒரு எஜுகேஷனில், ஒரு ரிசர்ச்சில், ஒரு ஹையர் எஜுகேஷன், கல்வியில் எந்த ஒரு விதமாக இருந்தாலுமே இவங்களுக்கு அதில் ஒரு ஏற்றங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி புதன் வந்து பூமி காரகத்துவம். ஸோ இவங்க நிலம் சம்மந்தமான விஷயங்கள்லையுமே இவங்களுக்கு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். இன்னொன்று, இந்த இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். 1 2 3 4 பாதங்கள். ஸோ உத்திரட்டாதிங்கிறது சனியோட நட்சத்திரம். ஸோ ஜென்ரலாக பார்க்கும்போது புதனுக்கு வந்துட்டு சனி வந்துட்டு நட்பு கிரகம். ஸோ இந்த இடத்துல புதன் ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் இவங்க எகைன் டீச்சிங் சம்மந்தமாகவோ, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமானது, உணவு சம்மந்தமானது, இந்த சிவில் சம்மந்தமானது, இதில் எல்லாமே இவங்ககிட்ட ஒரு ரிலேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சப்போஸ் இவங்ககிட்ட ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். இந்த சோம்பேறித்தனை தாண்டி இவங்க எப்பயுமே முயற்சி அதிகமாக செய்யணும். அதே மாதிரி புதன்கிறது அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்குகள். ஸோ ஒரு சிலவங்கள சார்ட்டர் அக்கௌண்ட்ஸு, கிளரிக்கல் ஒர்க்ஸு, இந்த மாதிரி விஷயங்களுமே இந்த ஏன்னா குரு வீட்டில் இருக்கனால குருங்கிறதுமே பேங்கு, பண சம்மந்தமானது, மார்க்கெட்டிங், இது கண்டிப்பாக ஒரு ரிலேட்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். பட்டு இந்த குரு வீட்டில் இருக்கனால ஒரு அன்கம்ஃபர்டபுள்ங்கிறனால ஒரு ஃபிக்கல் மைண்டு, இந்த ரிலேட்டிவிட்டி இல்லாதனால ஒரு ரியாலிட்டி இவங்ககிட்ட மிஸ்ஸிங் ஆயிரும். அப்போ இவங்களோட கனெக்டிவிட்டிங்கிறது இந்த லாஜிக்கு, ஏன்னா புதன்கிறது லாஜிக்கு, குரு வீட்டில் இருக்கும்போது லாஜிக், வித்தவுட் லாஜிக்கு. ஸோ அந்த ரியாலிட்டி இல்லாமல் இவங்களோட ரிசர்ச் இருந்துகிட்டே இருக்கும். எப்பெல்லாம் இவங்க கணக்கு வழக்குகள் பார்க்குறாங்களோ கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. ஸோ இவங்க என்றைக்குமே அந்த உண்மை கூட ரொம்ப போயிடக்கூடாது. இந்த புதன் வந்துட்டு மீன ராசியில் இருக்கும்போது என்றைக்குமே கணக்கு வழக்கு, ஏன்னா புதன்கிறது எப்பயுமே கணக்கு வழக்கு அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எப்பெல்லாம் கணக்கு வழக்கங்கள் ஏன்னா பார்க்குறாங்களோ அந்த இடத்துல இவங்க தோல்வி வரும். அது இல்லாமல் நம்ம 12ஆம் ராசி காலபுருஷனோட அது என்றைக்குமே ஒருத்தருக்கு மோட்சம், சர்வீஸ், அதே மாதிரி மருத்துவம், இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது வந்துட்டு அந்த இடத்துல கணக்கு வழக்குகள் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல லாஜிக் அந்த இடத்துல அடிபடும். நமக்கும் எல்லாருக்குமே தெரியும், ஒருத்தர் மருத்துவ செலவுன்னு சொல்லும்போது நம்ம இவங்களுக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற கணக்கு பார்த்தாச்சுன்னா அந்த ரிலேஷன் மிஸ் ஆகி போயிடும். ரிலேஷனுக்கு கணக்கு இருக்காது, அந்த இடத்துல லாஜிக் கண்டிப்பாக இருக்காது. ஸோ சர்வீஸு 12ஆம் பாவம் தான், மோட்சம் இதுவும் 12ஆம் பாவம் தான். ஸோ இந்த 12ஆம் பாவத்துக்கு என்றைக்குமே கணக்கு வழக்கு அக்ரிமெண்ட் இருக்கக்கூடாது. ஏன்னா வித்தவுட்டு ரியாலிட்டியில் தான் அந்த க்ரியேட்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்ககிட்ட மெடிடேஷனு, ஒரு சாண்டிங்கு, ஒரு எக்ஸ்ட்ராஆர்டினரி ஸ்பிரிச்சுவல் பாத்தில், டிவோஷனில் எல்லாமே மெடிடேஷனாக இருந்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவல் பாத்து எதுவாக இருந்தாலுமே ஒரு எக்ஸ்ட்ராஆர்டினரி க்ரியேட்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு மட்டும் இது எந்த பாவமாக பொறுத்தோ அந்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரபிள் இருக்கும். மேபி கம்யூனிகேஷன் எரர் வரும். ஏன்னா புதன் கணக்காக கரெக்டாக பேசணும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த இடத்துல அந்த தடுமாற்றம் இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு ஸ்கின் சார்ந்த தொந்தரவுகள் வரும். ஒரு சிலவங்களுக்கு இந்த லங்ஸு, வீசிங்கு, சளி தொந்தரவுகள் இது சார்ந்த ஏதாச்சும் ஒரு மென்டல் ப்ரெஷரு, 12ஆம் பாவத்தை சரியாக கையாளவில்லைனால் நமக்கு தூக்கம் போயிடும். நம்ம ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது 12ஆம் பாவங்கிறது நமக்கு தூக்கம் தரக்கூடிய அமைப்பு. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல மிஸ் ஆயிரும். அடுத்தது செவ்வாயோட நட்சத்திரம் இந்த இடத்துல இருக்கும். புதனோட நட்சத்திரமான ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரங்கிறது ஒரு செவ்வாயோட கர்ம வினைகளோட தொடர்பும் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்ககிட்ட எப்பயுமே ரொம்ப ஆக்ரோஷமான பேச்சு இருக்கும். ஸோ இவங்க சில இடங்களில் கம்யூனிகேஷன் ரொம்ப அதிகமாக பண்ணும்போதுமே அந்த கம்யூனிகேஷனுங்கிறது ஒரு தெளிவில்லாமல் போயிடும். ஸோ இவங்க வந்துட்டு ரொம்ப அதிகமாக பேசுகிறதோ கொஞ்சம் கம்மி பண்ணும். ஆக்ரோஷமான பேச்சும் இந்த இடத்துல கம்மி பண்ணும். புதனோட நட்சத்திரங்கிறனால புதன்கிட்ட எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் இவங்க ஒரு ஸ்பிரிச்சுவலில், ஒரு ஆன்மீகத்தில் உயர்ந்த லெவலில் போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் உருவாக்கும். என்றைக்குமே மோட்சத்துக்கு எல்லாருமே நம்ம காரகன் சொல்கிறது கேதுவை சொல்லுவோம். கேது மட்டும் இல்லை, புதன் காலபுருஷனோட 108வது பாதம், 27வது நட்சத்திரம். ஸோ புதனோட ஆற்றல், அந்த இன்டெலிஜென்ஸு இருக்கும்போது மட்டும்தான் ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகர் ஒரு மோட்சத்தை பற்றி ஒரு அனுபவம், ஒரு உணர்வு, ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மோட்ச பாதையில் இருக்கும்போது மட்டும்தான் தெரியும். ஸோ அதுக்குமே புதனோட அமைப்பு கண்டிப்பாக இருக்கணும். புதனுங்கிறது உச்சாடனம், அப்போ மந்திர சாண்டிங் எல்லாமே வரும். அதே மாதிரி மெடிடேஷனுக்கு அறிவு அப்படின்னு கொடுக்கும்போது குரு வருவார். குரு இருக்கும்போது இந்த இடத்துல வந்துட்டு ஜாதகருக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நாலேஜ். ஏன்னா குரு என்றைக்குமே பெருசு பண்ணுவார். அப்போ புதனோட அறிவு ஆற்றலை பெருசு பண்ணி கொடுத்துருவார் இந்த இடத்துல. ஸோ அது ஜாதகருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்போ இவங்க வந்துட்டு கணக்கு இல்லாமல், ஏன்னா ரியாலிட்டி இருக்காது அந்த இடத்துல, க்ரியேட்டிவிட்டி தான், இமேஜினேஷன். இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்ல போனால் இமேஜினேஷன் எல்லாமே 12ஆம் பாவம் தான். கற்பனை எல்லாமே, ட்ரீம், இது எல்லாமே 12ஆம் பாவம். பட் 6ஆம் பாவத்துக்கு அதிபதி தான் புதன். புதன் பார்க்கும்போது இமேஜினேஷனில் இருக்காது, கணக்கு வழக்கில் கரெக்டாக இருக்கணும். 6ஆம் பாவம் சொல்லும்போது அந்த ஒவ்வொரு உழைப்புக்குமே அக்யூரேசி இருந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் புதன் அந்த இடத்துல கன்னிராசியில் வந்துட்டு எப்பயுமே ஆட்சி உச்சம் பெறுவார். ஸோ இந்த டேலண்ட்டும் புதன்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும்போது புதன் என்றைக்குமே சில அனாலிட்டிக்கல் மைண்டு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம என்றைக்குமே இந்த 12ஆம் பாவத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே, யாருக்கெல்லாம் மீனத்தில் புதன் இருக்கும்போது நிதானமான பேச்சு, கணக்கு வழக்குகள் ரொம்ப பார்க்கக்கூடாது. சர்வீஸ் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கணும். எப்பயுமே எந்த விஷயங்களாக இருந்தாலும் அவங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணும். இவங்ககிட்ட அக்கல்ட் நாலேஜ், ஸ்பிரிச்சுவலு, இவங்களோட கம்யூனிகேஷன் ஒரு என்றைக்குமே கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் பண்ணும். சில நேரங்களில் நம்மளோட ரிலேஷன்ஷிப்பில் கூட நம்மளோட கம்யூனிகேஷனால் ரொம்ப பாதிப்பு இருக்கும். அதுவும் ஒரு சிலங்களுக்கு இந்த ரேவதி நட்சத்திரத்தோட தொடர்பு இருக்கும்போது ரொம்ப ஆக்ரோஷம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே மிஸ் ஆயிரும். இன்னொன்று, இவங்க ரொம்ப கால்குலேட்டிவாக இருக்கக்கூடாது. கால்குலேட்டிவாக இருக்கும்போதுமே இவங்க அந்த ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. ஏன்னா புதன் வந்துட்டு கால்குலேட்டிவ் மைண்டு, குருங்கிறது கால்குலேஷன் இருக்காது. குருவுக்கு என்றைக்குமே அளவு இருக்காது. ஏன்னா அது எல்லாமே இமேஜினேஷன், க்ரியேட்டிவிட்டி வித்தவுட்டு அந்த பவுண்ட்ரி. ஸோ அந்த எல்லை இல்லாத ஒரு நாலேஜ் கொடுக்கக்கூடியதுமே இந்த குருவோட அமைப்பு தான். அதே மாதிரி இவங்க வந்துட்டு ஓம் பிரம் பிரீம் பிரம் சஹ் புதாய நமக, இது புதன்கிழமையோ இல்லை புதன் ஹோரையிலையோ இல்லை புதனோட நட்சத்திரத்திலேயோ ஒரு 108 தடவை இல்லை 54 தடவை, அட்லீஸ்ட் 27 டைம்ஸு. ஏன்னா புதனை வந்துட்டு 17 இயர்ஸ் வரும். இந்த ஏதோ ஒரு கால்குலேஷனில் இவங்க டெய்லி சாண்டிங் பண்ணுறது புதனோட நீச்சம் பெற்றிருந்தாலோ இல்லை புதன் அவங்களோட ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தாலோ இல்லை 3 6 8 12 இருந்தாலோ கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, ஒரு ஷார்ப் பிரெயின், அதுவும் இன்னும் பார்க்கும்போது புத்தி கூர்மைன்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ட்டு. ஸோ அந்த ரீட்டைனிங் பவரு, அந்த கிராஸ்பிங் பவரு, எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்ககிட்ட கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி புதனுக்குரிய கடவுள் அப்படின்னு சொல்லும்போது பெருமாள், கால புருஷனோட பாதம் 12ஆம் பாவங்கிறது காலை குறிக்கும். அப்போது பெருமாளோட பாதங்களில் சரணம் அடையிறது கூட ஒரு பவிஷ்யம் அருமையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு இவங்க பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இவங்க அந்த புதனோட ஆற்றல் இந்த இடத்துல கொஞ்சம் மாறுபடும். ஸோ இவங்க எல்லாருமே ஒரு கலை உணர்வு அதிகமாக இருக்கும். மேபி மியூசிக்கில் இருக்கலாம், மேபி டான்ஸில் இருக்கலாம். ஏன்னா இது 12ஆம் பாவம். 12ஆம் பாவம் சொல்லும்போது காலை குறிக்கும். அதனால டான்ஸு, அதே மாதிரி மியூசிக்கு, இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இந்த இடத்துல புதன் அதிகமாக கொடுக்கும். ஸோ புதன் இந்த இடத்துல இருக்கிறவங்க கமிஷன் பேசிஸு, புரோக்கர். ஏன்னா புதனோட அம்சங்கள் எல்லாமே பார்க்கும்போது என்றைக்குமே ஒரு கால்குலேட்டிவ் மைண்டு, புரோக்கரேஜு, இந்த விஷயங்கள் எல்லாமே இவங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எப்பெல்லாம் அங்கே கால்குலேட்டிவ் மைண்டாக போகிறோமோ நம்ம அந்த இடத்துல தோற்றுருவோம். ஏன்னா அது 12ஆம் பாவம், மீன ராசி, குரு அதோட அதிபதி. குருக்கு என்றைக்குமே தன்னுடைய அறிவு மற்றவங்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுறதுல தான் இருப்பார் தவிர கால்குலேட்டிவ் இருப்பாது. அப்போ புதனுங்கிறது கால்குலேட்டிவ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கணக்கு விஷயங்கள் எல்லாமே மேபி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க கூட இந்த 12ஆம் பாவத்தில் இருக்கிறவங்க பண்ணக்கூடாது. ஏன்னா ஷேர் மார்க்கெட் எல்லாமே கால்குலேட்டிவாக போயிட்டு இருக்கும். ஸோ என்னைக்கெல்லாம் கால்குலேட்டிவில் போகும்போது கண்டிப்பாக பணம் கொடுக்குற சம்பந்தமானது, ஏன்னா குருவோட நட்சத்திரமான பூரிட்டாதி வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 12ஆம் பாவங்கிறது மோட்சம், சர்வீஸு, ஒரு உதவி, ஒரு இமேஜினேஷன், ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு மன நிம்மதி. ஸோ புதன் பார்க்கும்போது தன்னுடைய காரகத்தை கொஞ்சம் சற்று மாறுபட்டாச்சுன்னா இவங்களுக்கு அந்த பீஸ்ஃபுல் ஆஃப் மைண்டு கிடைக்கும். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதியில். நன்றி.